முக்கால் மணி நேரம் என் பொண்ணுகிட்ட பேசியிருக்கேன். அதெல்லாம் வீடியோல போட்டிருப்பேன் பாருங்க. பாத்தீங்களா?
பார்த்தனுங்க, பார்த்தனுங்க, பார்த்தனுங்க.
ஆ. ம். வந்து கொண்டு வந்துடலாம், கொண்டு வந்துடலாம். முதல்ல அந்த ஏற்கனவே 3 ம். அது போக போக அவங்க என்ன, இப்போ ஒரு இடத்துக்கு போனோம்னா அது போய் என்னன்னு நம்ம சொல்லி விளக்கம் பண்ணி அதுக்கான சிந்தனை அவங்களுக்கு இருக்கான்னு பார்த்து எல்லாமே வரும். முதல்ல அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கே அந்த சூழல் புரிஞ்சுக்கிறதுக்கே. இப்போ என்னை புரிஞ்சுக்கணும்னா கடுமையான விதிகள் அல்லவா? இப்போ என்னை புரிஞ்சுக்கணும்னா நான் யாரையும் அனுமதிக்கிறது இல்லையே. இப்போ என்னை என்னன்னு புரிஞ்சிக்காம யாரும் பணம் இல்லாமல் காசு இல்லாமல் சும்மா யாரும் வந்து கிட்ட கற்றுட்டு போக முடியாது. அதனால எல்லாம் மிரண்டு ஓடிடுறாங்க. இந்த மாதிரி கடும் விதிகள் இருந்தால் தான் குணமாக்க முடியும்.
சரி, ஆமாங்க.
சும்மா போய் அங்கெல்லாம் போய் அங்கே யூனிவர்சிட்டியில் எவ்வளோ யூனிவர்சிட்டிங்கிறது அவங்க செய்முறை. ஏன்னா உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். நம்ம நாடு மாதிரி கல்லூரி மாதிரி கிடையாது. போகிறது வர்றது அது மாதிரி கிடையாது. எல்லாமே ஆராய்ச்சி அடிப்படையில் தான். அங்கே ஆராய்ச்சின்னா அந்த அடிப்படையில் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அங்கே தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் அவங்க மதிக்கிறாங்க. ஆராய்ச்சினா அங்கே அந்த அந்த கல்லூரி எடுக்க அந்த கல்லூரியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆராய்ச்சி உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும்.
சரிங்க.
அந்த முடிவு வந்து உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அதனால மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா இது அதனால எதையுமே கஷ்டம் கிடையாது. அது போக போக புரிஞ்சுக்கிட்டு நம்ம யாருன்னு அவங்க புரிய வைக்கணும்னா அந்த சூழல் வர்றப்ப புரிய வச்சல. ஏன்னா அவங்க வந்து எல்லா விண்வெளித்துறை தான் முழுக்க முழுக்க இருக்குது. விண்வெளித்துறை எல்லாமே இருக்கு. அப்போ அந்த விண்வெளித்துறைக்கான பங்களிப்பு ஒன்று என்னங்கிறப்ப அது உள்ள அப்படியே கொடுக்கலாம். இப்போதான் 3 வகுப்பு 4 வகுப்பு போயிருக்காங்க. இனி இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஜனவரி இந்த மாதம் இப்போ இதிலே வந்து இருக்கு. அவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் நான் 3.5 வருஷம் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு அங்கே இருக்கு. 3.5 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் தான். மறுபடியும் வெவ்வேறு வேலையின் காரணமாக வேலை, சம்பளம், குறைஞ்சபட்ச மாணவருக்கான தேவை, கல்லூரியிலேயே வேலை, இப்படின்னு எத்தனையோ சொன்னாங்க அவங்கள. இதெல்லாம் நீ போக போக தான் புரிஞ்சுக்கிட்டு அப்போ நம்ம ஆரம்பிக்க வேண்டியதான். மற்றபடிக்கு வாரத்தில் 2 நாள் எனக்கு 3 நாள் விடுமுறை. மற்ற நேரத்தில் வந்து எப்போ வேணால் கூப்பிடலாம். காலையில் நம்ம கூப்பிட்டு அங்கே 5 மணிக்கு கூப்பிட்டு நாங்கள் 10 மணி, நமக்கு 10 மணி வகுப்பு நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அது அவங்க காலையில் 5 மணி.
சரிங்க. சரி, சரிங்க.
அதே மாதிரி இரவு நம்ம 10 மணிக்கு கூப்பிட்டு அங்கே அவங்க வந்து இரவு 5 மணி. அப்படித்தான்.
சரிங்க, சரி.
இரவு 10 மணிக்கு வகுப்பு வச்சுட்டா ஒரு நாளைக்கு வகுப்புலாம் வகுப்பு வைக்கலாம். இரவு 10 மணிக்கு வகுப்பு வச்சோம்னா அவங்களோட பேசலாம். காலையில் 10 மணிக்கு வைப்பேன், அது ஒன்றும் இல்லை.
சரிங்க.
காலையில் 10 மணிக்கு எல்லாருமே இருப்பீங்க. காலையில் 10 மணி எல்லாரும் இருப்பீங்க, அப்போ எல்லாரும் பேசலாம். இரவு 10 மணிங்கிறப்ப யாரு நம்ம இரவு 8 மணியோட வகுப்பு முடிச்சுக்கிறோம் இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கப்புறம் நான் தான் வேணா பேசலாம், வேணா பேசலாம், நாம பேசலாம். மற்ற சனி ஞாயிறுல இடையில பிடிச்சிக்கலாம், இடையில பிடிச்சிக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
அவங்க எல்லாமே பேசியிருக்காங்க. இது வந்து இப்போ ஒன்றுமே இல்லை, நான் போக போகத்தான் செய்ய முடியும், போக போக செஞ்சுக்கலாம். இப்போ நான் பழங்களும் ஆரஞ்சு வாங்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு ரூபா தான் அங்கே, ஒரு கிலோ 1 ரூபா தான் அங்கே.
80 பைசா தான் ஒரு கிலோவே. 80 பைசானா 80 பென்னி. ஒரு பவுண்டுங்கிறது அங்கே 1 ரூபாய். ஆமா, அங்கே நாட்டுக்கு 1 ரூபா. 25 ரூபாய் சம்பாரிச்சிட்டாங்கன்னா முடிச்சுக்கலாம். 25 அந்த நாட்டு பணத்துல 25 ரூபாய் சம்பாரிச்சோம். கற்பனையா சொல்றேன் பாருங்க. அந்த நாட்டுல ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு
ஒரு மாசத்துக்குங்களா? ஒரு மாச செலவுக்குங்களா? ஒரு நாளைக்கு.
அப்ப ஒரு கிலோ ஆப்பிள் விலையே வந்து முக்கால் ரூபா தான்.
சரிங்க.
இப்ப நம்ம வந்து நம்ம 25 ரூபா நான் சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய்க்கு நாம வந்து ஆப்பிள் வாங்கலாம்.
ஆ சரிங்க.
அப்ப பத்தா போதும், அதை வச்சே வாழ்ந்துட்டு ஓட்டிடலாம். ஏன்னா சமையலே தேவையில்லை, சமையலே
தேவையில்லைங்க.
அதான் சொன்னேன், அப்படித்தான் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா சளி இருக்குது, தொந்தரவு இருக்கு சொன்னேன். ஆமா, அப்ப இங்கிருந்து நம்ம இங்க வந்து சோத்தை போட்டு போட்டு வளக்கி விட்ட சோறு கீறு கண்டதை தின்னு வளக்கியாச்சு. அங்க வரப்ப தானாவே உடம்பு தானாவே அந்த சூழல், அந்த சிக்கனம், அப்புறம் சோம்பேறித்தனம், தானா செய்யணுங்கிற எண்ணம் வரும்போது அட இருக்கிறது சாப்பிடலாம். இப்ப பாருங்க, சமைச்சு கொடுக்கறப்ப அந்த நாக்கு ருசிக்கே யாரோ கொடுக்குறாங்க திருட்டு அந்த மாதிரி சோம்பேறித்தனம் வந்துடும். தானே சமைக்கின்ற பொழுது அந்த சூழல் மாறும்.
ஆமாங்க.
என்னது,
ஆமாங்க, ஆமாங்க.
எல்லாமே சொந்த முடிவு. ஒரே ஆள் தான் இருக்கிற அப்ப எல்லாமே நீயே முடிவு எடுத்தாகணும், எல்லாமே நீயே முடிவு எடுத்தாகணும். என்னது,
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அப்பதான் இயற்கை. அங்கதான் இயற்கை, அதாவது தனித்து இருக்கின்ற பொழுதுதான் எல்லாமே சாத்தியம். கல்லூரியில முழு நேரம் இருக்கலாம். அங்க ராத்திரி இப்ப அங்க 7-8 மணி வரைக்கும் கல்லூரி இருக்குது இரவு. அந்த அளவுக்கு மாணவர்களுக்கான பாதுகாப்பு இங்க நான் அந்த அளவுக்கு அவங்க அந்த சிஸ்டம் இருக்கு. அப்படி அந்த முறையே அப்படித்தான் இருக்கு. நம்ம முறையே அங்க கிடையாது. எல்லாம் செய்முறை, எல்லாம் பெரிய வளாகம்.
தமிழ்நாட்டு பொண்ணு கேரளா, தமிழ்நாட்டு பொண்ணு இன்னொருத்தவங்க கேரளா பொண்ணுங்க குஜராத்ல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்களா? 20 பேராட்டு படிக்கிறாங்களா?
ஆமா, 20 பேத்துல 20 பேத்துல எல்லாருமே வெளிநாட்டுக்காரர் தான்.
ஆமாங்க.
உள்நாட்டுக்காரனே இல்ல. உள்நாட்டுக்காரனே ரெண்டு ஒருத்தர் தான்.
சரிங்க.
அப்படின்னா பாருங்க, எல்லாருமே அந்த வெளிநாட்டு மாணவர்கள் அந்த அந்த இதை தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க.
சரி. சரி, சரி.
அந்த 21 பேருமே வெளிநாட்டு மாணவர்கள் தான். இப்ப உள்நாட்டு மாணவரே சேரல யாருமே. உள்நாட்டு மாணவரே
சேரலைங்க.
பாருங்க, அதான் விஷயமே.
சரிங்க.
அப்ப வெளிநாட்டு மாணவர்களுக்கு அதுக்கான வசதி கொடுக்கணும் இல்ல? அப்ப அதனாலதான் இந்த தரத்தை கொடுக்கணும். அப்ப அங்க படிக்கிறப்ப அது அந்த அந்த நாட்டு மாணவரை மாறிடுறான். எங்க கல்லூரியில இவ்வளவு தரம் இருக்கு, அங்க படிச்சு தேர்வானா, எங்க கல்லூரியில படிச்சு தேர்வானாங்கிற பேர் வருதே இல்லையா? யாரா இருந்தா தானே.
ஆமாங்க.
கல்விங்கிறது பொது, கல்விங்கிறது பொது தானே.
ஆமாங்க.
நான் இந்த மருத்துவத்தை வெங்கடேசன் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா நான் இப்படித்தான் இருப்பேன், இப்படித்தான் சொல்லிக் கொடுப்பேன், இப்படி சிஸ்டத்தை வந்தா தான் சொல்லி போடு, கடுமையான விதிகள் போடுறேன்னு இல்லையா?
ஆமாங்க.
நினைச்ச நேரம் கூப்பிட்டு பேசுறேன். நீங்க ஒருத்தர் வர்றீங்க, அப்புறம் யாரோ ஒருத்தர் மற்றவங்கள வேலைக்கு ஓடிடுறாங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
இன்னும் அடுத்த முறை வரப்ப இன்னும் விதிகள் கடுமையா இருக்கு. 6 மாசத்துக்கு நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு விடுமே போய் நான் கூப்பிடுற நேரத்துல வகுப்பு எடுத்துட்டே தான் இருப்பேன். இருந்தா வா வர அப்படியெல்லாம் கடுமையா போட்டணும். போட்டா தான் ஒரு 10 பேர்த்த உருவாக்க முடியும். நீ போனா என்ன வந்தேன் எனக்கு என்ன?
ஏன்னா அப்படி விதிகள் இருந்தால்தான் அதுதான் குருகுல கல்வி முறை. அப்பதான் வெற்றி அடைய முடியும். ஏன்னா நோயை தீர்க்க முடியாதுன்னு ஒரு விதி இருக்கு, நோயை தீர்க்க முடியும்னு ஒரு விதி இருக்கு. நோயை தீர்க்க முடியும்னா ஜீரண நீர் நிறுத்தி ஆகணும், அப்படின்னு சக்தியை எடுத்து காட்டணும், நான் வாழ்ந்து கட்டணும், இப்படியெல்லாம் இருக்கு. அப்ப நீ சும்மா வந்து பணத்தை கட்டி போட்டு சொல்றது ஒன்றும் செயல் ஒன்றும் ஒழுக்கம் இல்லாத இப்படித்தான். அது ரொம்ப விதிகள் கடுமையா இருக்கும். இன்னும் விதிகள் அதிகமாக்கிட்டு தான் போகணும், குறைக்கவே முடியாது. இதெல்லாம் எதுக்கு, என்ன என்ன பொருள், என்னது பச்சாதாபம் பார்த்து என்ன பண்ண போறோம்? குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் விஷயமே. நம்ம குழுவில் பார்த்தீங்கன்னா 10 30 பேர் இருக்காங்க, அத்தனையுமே வர்றாங்க.
சரிங்க.
ஒருத்தர் 2 பேர் 3 பேர் வர, மற்றவங்க சும்மா கவனிச்சுட்டு இருக்கிறாங்க.
சரி.
அவங்களால சொல்லித்தரவும் முடியாது, எந்த முன்னேற்றத்தை அவங்களால தர முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு இறங்கி பண்ணணும். அப்ப ஆரோக்கியத்தை அடி வாங்க. இப்ப பாருங்க, அங்க அந்த நாட்டுக்கு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோமே, ஆரோக்கியத்தை அடி வாங்குறப்ப தானாவே இதை கத்துக்குவாங்கல்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
ஏற்கனவே ஏற்கனவே நமக்கு பழைய பாடம் இருக்குல்ல, அதனால பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
இருக்கு.
பயப்படுறதுக்கு இங்க வந்து நீ புதுசா கண்டுபிடிக்காட்டி பரவாயில்ல, ஒண்ணு ஆரோக்கியம்ங்கிறது சாதா ஆரோக்கியம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஆரோக்கியம் இல்லைன்னா
எதுவும் இல்லைங்க.
அப்ப வந்து உங்களுக்கு இயற்கை தீர்மானித்தல். அதாவது இயற்கை என்ன பண்ணும்னா ஒரு சூழலுக்கு தள்ளுகின்ற பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும். மனம் மாறிடும், அறிவு மாறி, எல்லாம் மாறிடும். அப்ப நம்ம அதுக்கு முன்னுதாரணமா இருக்கிறோம்.
பாருங்க.
முன்னுதாரணமா
ஆமாங்க. வாழ்ந்து காட்டுறோமில்லங்க.
அப்ப பார்க்கும்பொழுது என்ன ஆகும்? ஓ, இப்படித்தான் இப்படித்தான் பெற்றோர் இப்படித்தான். நம்ம இப்ப இதனால நம்ம ஆரோக்கியத்தை பத்தி நம்ம கவலைப்பட அவசியம் இல்லை. இனி போக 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 என்ன சொல்றாங்க பாருங்க, அது பல முறை பாருங்க. நீங்களும் கருத்துக்கள் சொல்லுங்க. இந்த மாதிரி பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படி நீங்கள் பேசி அனுப்புனா அவங்க பார்த்துடுறாங்க. அந்த குழுவில் நம்ம போட்டுக்க, நம்ம வந்து இந்த குழு ஒன்று வச்சிருக்கோம். அதாவது கண்டுபிடிப்பு குழுன்னு ஒரு 10-12 பேர் வச்சிருக்கேன். தன்மின்கண் பேர் போட்டிருப்பேன்.
சரிங்க.
தன்மின்கண் ஒரு குழு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சியாளர்கள் மட்டும் நாங்கள் ஒரு 4-5 பேர், அது நீங்க இருக்கிற மாதிரி தெரியல பாருங்க. அதுல போட்டு அவங்களுக்கு போயிடும். அதுலேயும் போட, அவங்க இயல்லையும் போடலாம்.
சரி.
அவங்க பார்க்குறாங்க இல்லையா? அது நம்ம சொல்ல எல்லாரும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே எல்லாமே அந்த முதல்ல இப்ப இந்த நீர் மருத்துவம் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னும் நம்ம நாட்டுக்கே தெரியாத பொழுது, என்ன நம்ம நாட்டுக்கே இது தெரியாத பொழுது அயல் நாட்டுக்கு எப்படிங்க தெரியும்?
ஆமாங்க. சரிங்க.
வெங்கடேசன் எழுதிட்டாங்கிறதுக்காகவே தமிழ்நாட்டுக்கார பூரா ஏத்துக்கிட்டானா? எல்லா கழகத்துல வந்துருச்சா?
இல்லைங்க.
பேருக்கு தான் திருக்குறளை ஒரு மனப்பாட பகுதியை வச்சிருக்கிறீங்க. திருவள்ளுவர்ல இவ்வளவு சொல்லியிருக்காரா?
ஆமாங்க.
திருவள்ளுவர் நீர் மருத்துவத்தை சொல்லியிருக்காராங்கிறக்கான இன்னும் அரசாங்கத்துக்கே விழிப்புணர்வு வரும்போது விழிப்புணர்வு இல்லை. நம்ம எவ்வளவு ஒரு கஷ்டமான சூழல் உட்காந்துருக்கோம் பாருங்க. அதாவது 2000 ஆண்டுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட பேர் உண்மையை நம்ம 2000 ஆண்டு மறந்துட்டோமே, கிடைக்காம போயிடுச்சு.
ஆமாங்க.
யாரோ வந்தாங்க இந்த தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்காக, தமிழ் மொழியில் இருக்கிற இலக்கியத்தை பாடத்திட்டத்தில் வைக்கிறதுக்காக எவ்வளவோ பாடுபட்டுருக்கிறாங்க. ஆனால் அதை விடலாம் சாப்பிடக்கூடியது தனக்குத்தானே மருத்துவம் செஞ்சுக்கிறதுக்கு தமிழ்லயே இருக்குதுங்கிறது இன்னும் உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது.
ஆமாங்க.
தெரியல.
ஏன் எல்லாரும் எடுத்து படிக்க சரி, தனக்குத்தானே மருத்துவம் செய்துக்கலாம், தனக்குத்தானே நோயை குணமாக்கிக்கலாம் அப்படிங்கிற செய்தி ஏன் இன்னும் இயற்கை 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 பற்றி பேசுகின்றவர்கள் யாரும் பேசலைன்னா அதுதான் சாபக்கேடு. இப்ப அவங்க இயற்கைக்கு துரோகம், இயற்கை உணவு பேசிட்டு இயற்கைக்கு துரோகம் பண்றாங்க.
சரிங்க. சரிங்க.
ஏதோ அவங்க என்னமோ இயற்கை உணவு தயாரிக்கிற மாதிரி, இயற்கை நீ கடையில வாங்கி கொடுக்குற, இயற்கை உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? நீங்கள் ஒரு இயற்கை உணவை தயாரிச்சு பார்த்தா தெரியும். 6 மாசம் ஒரு வருஷம் கடுமையா உழைச்சு பார்த்து அதுல இருந்து வரக்கூடிய பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா தெரியும். நீங்க என்ன பண்றீங்க? கடையில விற்கிறத வாங்கிட்டு திருட்டு இயற்கை உணவை பத்தி பேசுறீங்க, அப்படித்தானே? கடையில வாங்கி வைக்க வேண்டியது அதை திருட்டு நீங்க பேச, நீங்க இயற்கை உணவு பத்தி பேசுற, இயற்கை உணவு உற்பத்தி பண்றேன்னு பாருங்க, அதுவும் இல்லை. இப்படித்தான் அந்த கேள்வியில எழுது. அப்ப இயற்கை ஆற்றல் என்பது வேறு. நம்ம இயற்கை ஆற்றல் பத்தி பேசுகின்ற பொழுது இயற்கை உணவு அடிபட்டு போய்விடுகிறது.
சரிங்க.
இப்ப இயற்கை உணவு என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே இயற்கை உணவு தான். அந்த எல்லாமே நீங்க நம்ம சாப்பிட்ற ஒரு பலகாரம் இருந்தாலே இயற்கையிலிருந்து தயாரிச்சிருக்க முடியும். நம்ம செயற்கையா சில சுவைகளை கூட்டி அதிகமான ருசி வேணுங்கிறதுக்காக நம்ம பண்றோம், அது இயற்கை உணவு தான்.
சரிங்க.
இயற்கையான இயற்கை ஒரு பழம் இடத்துல ஒரு வாழைப்பழம்னா அது இயற்கையான இனிப்பு இருக்கும், இயற்கையான இருக்கும், எல்லாமே இருக்கும், அது இயற்கை உணவு தான். ஆனால் அது சுத்தப்படுத்திற்கு அது பயன்படுகிறது. நாம சாப்பிடுகின்ற உணவு சாதாரண உணவு வந்து சுத்தப்படுத்துவதற்கு பயன்படுவதில்லை.
சரிங்க.
அதுதான் இந்த வித்தியாசம் தெரியாமையே இப்ப ஓட்டிட்டு இருக்கிறது.
ஆமாங்க.
இப்ப நாம என்ன இயற்கை ஆற்றலை எடுக்கிறதுக்கு தான் பயிற்சி கொடுக்குறோம், இயற்கை உணவை பத்தி பேச்சே இல்லை.
ஆமாங்க. ம்.
அப்ப எல்லாத்துக்கும் மரம் நடி. இப்ப நான் போய் இயற்கை உணவு சாப்பிட்டு தானே என்ன இன்னும் நான் இயற்கை உணவை பத்தி பேசுறது என்னையான முட்டாள் எவன் இருப்பான்?
ஆமாங்க, ஆமாங்க.
நான் இயற்கை உணவை பத்தி பேசுற வாய் திறக்கவே மாட்டேன். ஏன்னா இயற்கை உணவு வேற, இயற்கை ஆற்றல் வேற. நமக்கு தேவை மூலத்திலிருந்து எடுத்துக்கணும். என்னது?
மூலத்திலிருந்து.
எது உணவை உற்பத்தி செய்கிறதோ அந்த ஆற்றலே எடுத்துக்கிற. நீ உணவு உற்பத்தி பண்ணிட்டு போ, அது கீழ் மக்களுக்கு தான். எனக்கு நேரடி ஆற்றல். அப்ப உணவு சாப்பிடுறவன் கீழ் மக்கள், ஆற்றலை எடுத்துக்கொள்றவன் மேல் மக்கள். என்னது?
ஆமாங்க. மேன்மக்களுங்க.
அப்ப நீ மேன் மக்களா கீழ் மக்களா? அப்படி நீ பழம் சாப்பிட்டு தான் வாழ்ற, நீ கீழ் மக்கள் தான் போ, அவனை செருப்படி உனக்கு.
ஆமாங்க. ஆமாங்க.
பழத்துக்கு காரணமான ஆற்றல் வாழை மரம் எங்கிருந்து ஆற்றல் எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ.
மேலிருந்து வருது.
வாழை மரம் ஒரே ஆண்டுல காய் காய்க்குதுன்னா ஆற்றல் எங்க இருந்து எடுத்துக்கோ? அவ்வளவு ஒரே வருஷத்துல காய் காய்க்கிற அற்புதமான ஒரு வாழை உலகத்துல எங்கேயுமே இல்லை. ஒரே வருஷத்துல 10 மாசத்துல அது முழு பலனையும் தருதுன்னா எவ்வளவு ஆற்றலை எடுத்துக்கும் பாருங்க.
ஆமாங்க.
உலகத்துல ஆச்சரியமான ஒரு மரம் வாழை மரம்.
அதோட செத்தே போகுது பாருங்க. அதுக்கப்புறம் அது செத்து போகுது. அவங்க குழந்தைகளை வாழ வச்சுட்டு போகுது. தாய் இறந்து போகுது பாருங்க.
ஆமாங்க.
அது பேரு தாயை கொன்றான்னே பேரு.
சரிங்க.
தாயை கொன்றான் சாரும்பாங்க. தாயை கொன்றான் சாருனாவே அந்த வாழை மட்டை சாறு, வாழைப்பட்டை சாறு, இதெல்லாம் ஏதாவது பூச்சியெல்லாம் கடிச்சிருச்சு, விஷம் கடிச்சிருச்சுன்னா அந்த காலத்துல வாழைக்கிழங்கு சாறு குடிக்க சொல்லுவாங்க. தோண்டி விட்டு எடுப்போம். அல்லது வாழை பட்டத்தை புடிஞ்சா எல்லாம் தண்ணி தான், பயங்கர தண்ணி தான். வாழை மரத்துல பூரா 95 விழுக்காடு தண்ணி தான்.
ஆமா. தண்ணிங்க.
அந்த வாழை மரத்தை வெட்டி நீங்க மண்ணுக்குள்ள போட்டு மூடிட்டீங்கன்னா அத்தனை சத்துமே அந்த கிளைக்கண்ணுக்கு போயிட்டு அந்த தண்ணி சத்தை பூரா அதுக்கு கொடுக்கும். இவங்க முட்டாள்தன்மை என்ன பண்றாங்க, வெட்டி ஓரமா போட்டு நாசம் பண்றாங்க.
சரிங்க.
அந்த பூமிக்குள்ளே போட்டு மூடிடணும். அவ்வளோ தண்ணி சத்து பூமி எடுத்துக்கும்.
சரிங்க. சரி, சரிங்க.
எல்லாமே தப்பு தான், எல்லாம் தப்பு பண்ணிட்டு விவசாயமே தப்பு தப்பா போயிடுச்சு.
சரி.
சரி இருக்கட்டும். இப்ப நான் இதை பத்தி படிக்கலாமா? இப்ப எது மூணாம் பக்கம் படிச்சு அதை ஒரு 5 நிமிஷம் பேச்சு நிறைவு செஞ்சுக்கலாம். அப்புறம் இரவு 8 மணிக்கு பேசலாம். மூன்றாவதாக நாம் பிறவிலிருந்து 148.
சரி. மூன்றாவதாக நாம் பிறவியிலிருந்து பல்வேறு பழக்க வழக்கங்களினால் நம் உடலை கெடுத்துக் கொண்டவர்கள். உடல் நல்ல நிலையில் இருக்க நீர் உணவு அவசியம்.
ம்
எப்படி நீர் உணவு முறைக்கு நாம் வருவது?
ம்
முதலில் நாம் சைவ உணவுக்கு வர வேண்டும்.
ம்
பாலும் அசைவ உணவுதான். மனித உடல் சைவ உணவுக்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறது. சில மாதங்களாவது சைவ உணவில் பழகாதவர்கள் நீர் உணவிற்கு வர முடியாது.
ம் ம்
செய்முறை: காலையில் பெட் காபி என்பதை மறந்து விடுங்கள். காலை 10 மணி வரை சுத்தமான நீர் மட்டுமே பருகுங்கள்.
ம்
9 மணி அளவில் தனிப்பட்ட துர்நாற்றத்துடன் சிறுநீர் பிரிவதை முதல் நாளே உணர்வீர்கள்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக நீர் பருகும் மணிக்கணக்கை 11 மணி, 12 மணி என்று மாலை 5 மணி வரை தள்ளி போடுங்கள்.
ம்
இதனால் உடல் இளைத்து கொண்டே வரும்.
ம்
ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒரு சப்பாத்தியும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறி சாப்பிடலாம்.
ம் ம்
மலச்சிக்கல் கூடாது. நாளடைவில் உடலில் உள்ள எல்லா நோய்களும் நீங்கிவிடும்.
ம்
உடலில் உள்ள பழைய மருந்துகள் வெளியே வருவதை நீங்கள் உணரலாம்.
ம்
இந்த நீர் வைத்தியம் மட்டுமே இதை செய்ய வல்லது.
ம்
உடலில் உள்ள பழைய மருந்துகளை வேறு மருந்து கொடுத்து வெளியில் எடுக்கவே முடியாது.
ம்
ஓர் எல்லையில் உங்கள் உடல் எடை குறைவது நின்றுவிடும்.
ம்
அப்புறம் எத்தனை நாள் முழு பட்டினி இருந்தாலும் எடை குறையாது.
ம்
உங்கள் உடல் முழு சுத்தம் அடைந்து விட்டது என்று பொருள்.
ம்
இரத்தத்தில் உள்ள எல்லா அசுத்தங்களும் நீங்கி சிறுநீர் போக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை என்ற அளவுக்கு குறையும் நிலையை நீங்கள் அடைய முடியும்.
ம் ம் ம்
மேற்கண்ட நீர் உணவு உடலை சுமார் 6 மாதங்களில் விட்டு விட்டு செய்தால் கூட சுத்தப்படுத்தி விடலாம்.
ம்
பிறகு நீங்கள் விரும்பினால் எப்போதாவது பழைய உணவை உண்டு பார்த்து மறுபடியும் நீர் உணவால் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம்.
ம்.
நீர் உணவால் உடலை சுத்தப்படுத்திக் கொண்டவர்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டார்கள் என்று அனுபவத்தை கொண்டு நான் உறுதியாக கூறுகிறேன்.
ஏன்னா உள்ள அந்த பழைய உணவு பழக்கத்துக்கு போனா கபம் கட்டிக்கும், உடம்பு பல தொந்தரவு பண்ணும். அப்ப அப்ப அதான் அந்த சட்டி சுட்டதாடா கை விட்டதாடா அப்படிங்கிற மாதிரி அப்படி பண்ணுது. அடுத்தது 22வது பாடம். இன்னொரு ரெண்டு படிச்சுட்டு நிறைவு. 22வது பாடம் குடும்ப கட்டுப்பாடு.
குடும்ப கட்டுப்பாடு பற்றிய சில சிந்தனைகள்.
ம்
100 வயது வாழக்கூடிய
ம் Simple population, simple population.
population, Simple population 100 பேர் எடுத்துக்கொண்டு அதில் 20 வயதுக்கு உட்பட்டவர்களை மாணவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒவ்வொன்றிலும் 10 பேர் கொண்ட 10 குடும்பங்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் 20 வயது இடைவெளி கொண்ட 5 தலைமுறைகள் என்று கற்பனை செய்து கொள்ளுவோம். அந்த மாதிரி ஜனத்தொகையில் ஒவ்வொரு குடும்பத்திலும் 20 வயதிலிருந்து 40 வயதுக்குட்பட்ட வாரிசு பெற்றுத்தரும் வயதிலுள்ள ஒரு பெண்மணி மட்டும் இருப்பாள். 20 வயதிலிருந்து 40 வயதிற்குட்பட்ட வாரிசு பெற்றுத்தரும் வயதில் உள்ள ஒரு பெண்மணி மட்டும் இருப்பாள். அவள் மேற்படி பேரைடைடுங்களா?
ஆமா, அதாவது இந்த பிள்ளை பெற்றுக் கொள்ளுகின்ற எளிய வயது 40 வயதுக்குள்ள எளிமையா பின்பற்றிக்கலாம்.
20 வயது முதல் 40 வயதுக்குள் 2 பிள்ளைகள்.
ஆனா ஆனால் ஆனால் 20 குழந்தைகள் பெறுகிற அளவுக்கு சக்தி இருக்கு.
சரிங்க.
ஆனால் நாம் இரண்டை மட்டும் எடுத்துக்கொண்டு மிச்சம் 18ஐ சேமிப்பாக வைத்து விடலாம்ங்கிறார்.
சரிங்க. சரிங்க.
இயற்கையாகவே ஒரு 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 20 குழந்தை பெற்றுக்கலாம். ஆனால் அந்த சேமிப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு வச்சுக்கிட்டு மித்ததை அந்த 18ஐ சேமிப்புல வச்சுட்டோம்னா ஆரோக்கியம், நேரம், காலம் எல்லாம் மிச்சமாகும்.
சரிங்க.
ரொம்ப முக்கியமானது அதான் ரெண்டு அப்படிங்கிறது. சரி. ஆ.
ஒரு பெண்ணின் 100 வயது ஆயுளில் குழந்தை பெறக்கூடிய வருடங்கள் 20. அதிலும் 2 வருடங்களை மட்டுமே உபயோகப்படுத்தி 2 பிள்ளைகள் மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அவளுடைய சந்ததி விருத்தி சக்தியில் 10% மட்டுமே உபயோகப்படுகிறது. மீதி 90% சக்தியும் விரயமாகி விடுகிறது. இந்த மாதிரி நிலைமை எப்படி இருக்கும்?
ம்
சென்ற 100 ஆண்டுகளில் மனித ஜனத்தொகை 2 உலக யுத்தங்களையும் மீறி 4 பங்கு அதிகரித்துள்ளது.
ம்
மனித ஜனத்தொகைக்கு இயற்கையாக ஒரு நூற்றாண்டில் குறைந்தபட்சம் 10 மடங்கு அதிகரிக்கக்கூடிய சக்தி உண்டு.
ம்
மனிதன் விண்வெளியில் இடம் பிடித்து வாழ காற்றின் அவசியமில்லாத என் கண்டுபிடிப்புகளான 2 இயந்திரங்கள் உள்ளன.
ம்
கிராவிட்டி வீல் புவியீர்ப்பு விசையை மின்சாரமாக மாற்ற வல்லது.
ம்
மனிதன் பிற கோள்களில் வாழும் சமுதாயங்களை அமைக்க வல்லது.
ம்
தற்சமயம் கோவையில் பொறியியல் கல்லூரிகளில் கவனத்தில் உள்ளது. இந்த இயந்திரம் இதனுள் உண்டாகும் அவுட்புட்டில் 80% யூஸ்ஃபுல் டெக்னிக்காக டைனமோவிற்கு கொடுக்க வல்லது.
ம் ம்
க்ளோஸ்டு சர்க்கியூட் வாட்டர் என்ஜின் இதை பற்றிய விவரம் என் புத்தகம் உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையில் 77வது பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது.
ம்.
இது மனிதனின் விண்வெளி சமுதாய வாழ்க்கையை ஆரம்பித்து வைத்து விண்வெளியில் நீண்ட பயணங்களையும் நடத்த வல்லது.
சரி, இதோட நிறைவு செய்வோம். இரவு பார்க்கலாம். நன்றி.